இலங்கையின் வெலிமுவ பொத்தானை பகுதியில் பதினாறு வயது சிறுமியின் உடலில் பேய் புகுந்துள்ளதாக கூறி சிறுமியின் உடலில் இருந்து பேயை விரட்டுவதற்கு சிறுமியின் உடலில் தீமூட்டிய அதிர்ச்சி சம்பவத்தினை தொடர்ந்து தேவாலய பெண் பூசாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தேவாலயத்திற்கு தனது பெற்றோருடன் வந்திருந்த பதினாறு வயது சிறுமியை கரும்பினால் அடித்து தீப்பந்தத்தினால் எரித்ததாக கூறப்படுகின்ற சம்பவத்தில் சிறுமிக்கு பலத்த எரிகாயங்களை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் பெண் பூசாரி கைது செய்யப்பட்டதாக ஹொரவ்பொத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹொரவ்பொத்தனை வெலிமுவ பொத்தானை கபுகொல்லாவையில் வசிக்கும் நாற்பத்தி ஐந்து வயது திருமணமான பெண் கைது செய்யப்பட்டுள்ள அதே நேரம் இந்த பெண் சீதா மைனியன் என்ற பெயரில் ஒரு தேவாலயத்தை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பதினாறு வயது சிறுமியை பேய் பிடித்திருப்பதாக கூறி பெண் பூசாரி சிறுமியின் உடலில் இருந்து பேயை விரட்டும் முயற்சியில் கரும்புகையை மூட்டி அடித்து எரிந்த தீப்பந்தத்தால் உடலை எரித்ததாக கூறப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் பலத்த காயமடைந்த சிறுமி சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் பெண் பூசாரி கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.